மந்திர வெண்ணெய். சிவபுரி என்ற ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் மக்கள் அனைவரும் சிரமப்படாமல் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். அந்த கிராமத்துல ஒரு புத்திசாலி குரு ஒருவர் இருந்தார். அவர் மக்களுக்கு அறிவுரை வழங்கி அவர்கள் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வந்தார். அதே கிராமத்துல கோபால் என்ற ஒரு புத்திசாலி இளைஞனும் இருந்தான். ஆனால் அவன் கொஞ்சம் பேராசை கொண்டவன். ஒரு நாள் கோபால் குருவை சந்திக்க ஆசிரமத்திற்கு சென்றான். குருவை பார்த்த அவன், குருவே, எனக்கு ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்கள், அது எனக்கு செல்வம் சேர்க்க உதவும் என்று கேட்டான். அதற்கு குரு, செல்வம் என்பதற்கும் நேர்மைக்கும் இடையில் சமநிலை வேண்டும். சரி, நான் உனக்கு ஒரு மந்திர வெண்ணெயை கொடுக்கிறேன். அதை நன்கு பயன்படுத்தினால் வாழ்வில் நல்லதை காணலாம் என்று குரு கோபாலுக்கு ஒரு சிறிய பானையில் மந்திர வெண்ணெயை கொடுத்தார். இந்த மந்திர வெண்ணெயை உன் உணவுகளில் பயன்படுத்தினால் அதனால் ஆரோக்கியம் மற்றும் வளமை கிடைக்கும். ஆனால் பேராசை கொண்டு இதை தவறாக பயன்படுத்தாதே என்று கூறினார். தனது கையில் மந்திர வெண்ணெயை வாங்கி கொண்டு அதை ஆச்சரியத்துடன் பார்த்தான். இதை பார்க்க சாதாரண வெண்ணெயாக தெரியவில்லை. அதில் ஒரு பிரம்மாண்ட சக்தி இருந்தது. அவனுக்கு தெரியாமல் குருவின் வார்த்தைகள் நினைவில் இருந்த போதும் தனது முதல் தோசையில் அதை உபயோகித்தான். இதில் உண்மையிலேயே ஏதாவது விசேஷம் இருக்கிறதா என்று சோதித்து பார்ப்பதற்காக ஒரு தோசையின் மேல் வெண்ணெயை ஊற்றி பார்க்கிறான். உடனே அதிசயம் நடக்கிறது. மந்திர வெண்ணெய் தோசையை மிகவும் ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் மாற்றியது. அருமை, இதனால் மக்களுக்கு நல்லது செய்யலாம் என்று அவன் உற்சாகம் அடைகிறான். கோபால் இந்த வெண்ணெயை மக்கள் பயன்பெற சந்தையில் விற்க தொடங்கினான். இந்த மந்திர வெண்ணெயை பயன்படுத்தினால் உங்களுடைய உணவு மிகவும் ஆரோக்கியமானதாக மாறும் என்று சத்தமாக கூறினான். இதை கேட்ட மக்கள் அனைவரும் ஆர்வமாக வாங்க தொடங்கினர். அவர்கள் அனைவரும் ஆரோக்கியமாக மாறினர். ஆனால் கோபால் இன்னும் அதிகமாக பயன்படுத்தினால் இன்னும் பெரிய மந்திர சக்தி கிடைக்கும் என்ற பேராசையால் வெண்ணெயை அதிகமாக பயன்படுத்த தொடங்கினான். ஆச்சரியம் என்னன்னா, மந்திர வெண்ணெய் வேலை செய்யவே இல்லை. கோபால் அதிர்ச்சி அடைந்தான். இது எப்படி சாத்தியமானது என்று யோசித்துக் கொண்டே ஆசிரமத்தை நோக்கி நடந்தான். அங்கு குருவை பார்த்து, குருவே, மந்திர வெண்ணெய் வேலை செய்யவே இல்லை என்று கவலையுடன் கூறினான். நீ எப்படி அதை பயன்படுத்தினாய்? மந்திரம் என்பது உண்மையான நம்பிக்கையும் நல்ல எண்ணங்களும் இருந்தாலே செயல்படும். பேராசை கொண்டால் அதற்கு சக்தி இருக்காது என்று குரு கோபாலுக்கு உண்மையை விளக்குகிறார். கோபால் தன் தவறை புரிந்து கொள்கிறான். என்னுடைய பேராசை காரணமாகவே இது நடந்தது என்று இனிமேல் நல்ல விஷயங்களை நல்ல நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்துவேன் என்று முடிவெடுக்கிறான்.
இதிலிருந்து நாம் ஒரு நல்ல பாடம் கற்றுக்கொள்ளலாம். நாம் எந்த விஷயத்தையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் பயன்படுத்தினால் அது நமக்கு பயன் தரும். பேராசை கொண்டால் அதுவே நம்மை வீழ்த்திவிடும்.
ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கதைகள் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. KrishliStoryTime, கதையின் புது உலகம்.